கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, முகஸ்துதி செய்கிறவன், தமிழ் வேதாகமம் ஒருவன் மற்றவனை தந்திரமாக பேசி தன் காரியத்தை சாதித்தால் தனக்குத்தானே வலையை விரிக்கிறான் என்று அர்த்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் ரொம்ப அழகா தந்திரமா பேசி தேவனுடைய பிள்ளைகளே ஆண்டவருடைய காரியத்தை மாற்றுவாங்க. தந்திரமா பேசுவாங்க, அந்த சூழ்நிலையை மாத்திருவாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளே அந்த மாதிரி நபர்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். ஒண்ணு, பேசுறவங்க அவங்களே அவங்க காலுக்கு வலைய விரிக்கிறாங்க, அவங்களே ஒரு சிக்கலுக்குள்ள மாட்ட போறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நம்மளை நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தர். பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டே இருக்கிறது. நம்ம எப்பவுமே நம்ம ரொம்ப சரியா இருக்கணும் பிரியமானவர்களே. ஊழியம் செய்யறோம், நாங்க கூட உங்ககிட்ட பேசும்போது உங்களை தந்திரமான காரியத்துல பேசி உங்ககிட்ட ஆதாயத்தை தேடக்கூடாது. உங்களுக்கு சத்தியத்தை சத்தியமா பேசணும். இயேசுவை பற்றி பேசுவதற்காகத்தான் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இயேசுவை பற்றி எந்த அளவு உங்ககிட்ட பேசி இயேசு என்னும் ராஜனை உங்க இருதயத்துல கொண்டு வர்றதுதான் ஊழியக்காரோட நோக்கமா இருக்கணும். அதே போல நீங்க வியாபாரம் பண்றீங்க, வேலை செய்றீங்க, குடும்பத்தை நடத்துறீங்கன்னு சொன்னா தேவனுடைய பிள்ளைகளை தந்திரமா பேசி, சிலர் தந்திரமா பேசுவாங்க, சிலர் முகஸ்துதி பண்ணுவாங்க, துதி பாடுவாங்க, நல்லவர் வல்லவர். அப்ப சொல்லும்போது நான் ஒன்னே ஒன்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் மகிமையும் கனமும் இயேசுக்குரியது, அது மனிதனுக்குரியது அல்ல. தேவனுடைய பிள்ளைகள் இதை அறிஞ்சிருக்கணும். இந்த உலகத்துல நம்மளால எதையுமே நிரந்தரமா செய்ய முடியாது. இந்த இந்த உலகத்துல நம்ம இந்த உலகம் அக்னிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்துல வேணாலும் நாம் விழுந்து போகலாம், மரித்து போகலாம். அதற்கு முன்பாக நாம் வாழக்கூடிய அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கு வாழ்வதற்கு நாம் ரொம்ப கவனமா பேசணும். யாரையும் சும்மா தூக்கி பேசக்கூடாது, யாரையும் கீழே தூக்கி போட்டு பேசக்கூடாது. யார்கிட்டையும் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக, நமக்கு ஆதாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்கள துதி பாடக்கூடாது. ஏன்னா தேவன் தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். அதனாலதான் அவர் எழுதுறாரு, பிறனை மிகஸ்துதி பண்றவன் தன் கால்களுக்கு தானே வலையை விரிக்கிறான், தானே இடறி விழுந்துருவான். பிரியமானவர்களே, அதனால முகஸ்துதி பண்ணாதீங்க, உண்மையை உண்மையும் சொல்லுங்க, உண்மையா இருப்போம். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய பிசினஸை நீங்க வளர்க்கணும்னா உங்க பிசினஸ்னுடைய தன்மையை நீங்க சொல்லணும்.
தேவன் தானே கொண்டு வருவார். மனுஷனால் யாராலையும் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கவே முடியாது. அதனால இது மாதிரி ஒரு ஆலோசனை எல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு தேவனுக்கு நேராக நடப்பதுதான் பாக்கியம். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும், மேன்மை உண்டாகட்டும். நாங்க யாரையும் முகஸ்துதி பண்ணக்கூடாது, முகத்தை முறிச்சு பேசக்கூடாது, இல்லைன்னா அவங்கள சும்மானா உயர்த்திக்கிட்டே இருக்கக்கூடாது. நீர்தான் உயரத்துக்குரியவர் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம். கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.